இது கருமாரியம்மன் கோயில். ஒரு 3 நிலைகளை கொண்ட ஒரு சின்ன கோயில் தான். அந்த கொடி கம்பம் இருக்கிறது. இங்கே அருகாமையிலே ஒரு 3 லக்ஷ்மி வைத்திருக்கிறார்கள். 1, 2, 3, 4. இந்த பக்கத்தில் ஒரு 1, 2, 3. இதில் ஒரு 3 இருக்குது. கருமாரியம்மன் கோயில். இந்த கோயிலை தேடி நேற்று இந்த வழியாக போன சில நாட்களுக்கு முன்பு அதை பார்ப்பதற்காகத்தான் தற்பொழுது நான் வந்துள்ளேன். ஓ, சிலைகள் எல்லாம் வைத்துள்ளார்கள். இது ஒரு சிலைகள் தான் உள்ளே இருக்குது. உள்ளே போய் பார்த்துட்டு அப்படியே வந்துடலாம்.